அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அன்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இன்று எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க கணவான்களே, பெரியோர்களே, நம்மை படைத்த இறைவன், நம்மளை இவ்வளவு அற்புதமாக அதிசயமாக படைத்த இறைவன், இந்த பிரபஞ்சத்தை இவ்வளவு அதிசயத்தோடும் நாம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் படைத்த இறைவன், நமக்கு தேவையான எல்லா சௌகரியங்களையும் எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்த இறைவன் யார் என்பதை அறிந்து கொள்வதில்தான் மனித படைப்பின் நோக்கமே அடங்கியிருக்கின்றது. நம்மளை படைத்த இறைவன் யார்? இவ்வளவு அதிசயமாக படைத்திருக்கின்றான். நமக்கு என்னென்ன சௌகரியங்கள் உடம்புல கொடுக்கப்பட்டிருக்குது, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்னென்ன வசதிகள் கொடுக்கப்பட்டிருக்குது, இவ்வளவும் செய்த அந்த படைப்பாளன் யார் என்பதை அறிவதில்தான் மனித படைப்பின் நோக்கமே இருக்கிறது. அதில்தான் மனிதனுடைய வெற்றியும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நோக்கத்தில் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த இறைவனை நாம் அறிந்து கொள்வதற்காக வேண்டிதான் இறைவன் இறை தூதர்களை அனுப்பி வேதங்களை கொடுத்திருக்கின்றான். அதில் இஸ்லாமிய வேதம், நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வேதம் இருக்குதே, பரிசுத்த குரான், மனித சமூகம் முழுமைக்குமாக கொடுக்கப்பட்ட வேதம். அந்த வேதத்தில் இறைவன் தன்னை பற்றி சுருக்கமாக ஒரு அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். சூரத்துல் இஹ்லாஸ் சொல்லக்கூடிய 112வது அத்தியாயம். அந்த அத்தியாயத்திலே இறைவன் தன்னை பற்றி என்ன கூறுகிறான் என்றால், குல்ஹு வல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இந்த அத்தியாயத்தில் இறைவன் தன்னை பற்றியான இலக்கணத்தையும் தன்னை பற்றியான வரையறையிலும் குறிப்பிடுகிறான். இதில் முதலாவது அந்த வசனம் குல்ஹு வல்லாஹு அஹத், படைப்பாளன் ஒருவன்தான். படைப்பாளன் என்றாலே இறைவன் என்றாலே ஒருவன் தான் அப்படின்னு சொல்லி ஒருவன்கக்கூடிய அந்த ஏகத்துவத்தை அழுத்தம் திருத்தமாக அல் குரானில் இறைவன் பதிவு செய்கின்றான். இது அல் குரானில் மாத்திரமல்ல, இந்த உலகத்திற்குரிய அனைத்து வேதங்களுக்குள்ளேயும் இந்த கருத்து தான் இருக்கின்றது. அதைத்தான் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். பொதுவாக கிறிஸ்துவர்களுடைய வேதங்களாகிய புதிய ஏற்பாடும் சரி, யூதருடைய வேதங்களாகிய பழைய ஏற்பாட்டிலும் சரி, அதே மாதிரி ஹிந்துக்குடைய வேதங்களாகிய அந்த அதாவது ரிக், யஜூர், சாமம், அதர்வண வேதங்களையும் சரி, அதற்கு உள்ளாக இறைவன் ஒருவனே எங்கக்கூடிய அந்த கருத்துக்கள் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. காலப்போக்கில் மனிதனுடைய அந்த அந்த வேதங்களை அணுகாததுனால தன் மனதில் தோன்றதெல்லாம் உருவங்களாக ஆக்கி மக்கள் இறைவனுக்கு இணையாக சிலைகளையும் சிற்பங்களையும் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னா இதுக்கு அடிப்படை காரணம் இறைவனை யாரும் பார்க்கல, இறைவனை யாரும் பார்க்கல. அவனை அவனுடைய படைப்புகளை பார்த்து சிந்திச்சு தான் இறைவனை அறிய முடியும்.
பார்க்காத இறைவனுக்கு இந்த உலகத்துல யாரும் நாமளாக ஒரு உருவங்களை கொடுக்க முடியாது. ஏன்னா இறைவனை பார்க்க முடியாம தான் எல்லா வேதங்களுமே ஒத்த கருத்துல தான் இருக்குது. எல்லா வேதங்களுமே இறைவனை யாரும் பார்க்கல, பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லுது. அதை பற்றியான அந்த பதிவுகளை முந்தைய அந்த அந்த காணொலியில பார்த்தோம். அதாவது கிறிஸ்துவ வேதமாகிய புதிய ஏற்பாட்டில், அதாவது 1 தீமோத்தேயு 1:17, 1 தீமோத்தேயு 6:16 அந்த வசனங்கள்ல நிச்சயமாக தேவன் மனுஷரில் ஒருவரும் காணாதவரும் காணப்படக்கூடாதவரும் சொல்லி அந்த வசனம் தெளிவாக இருக்குது. மனுஷரில் ஒருவரும் காணாதவன் தான் தேவன் சொன்னா, மனுஷனால் கண்டவர்கள் யாரும் தேவன் கிடையாது. மனித கண்களால் யாரை பார்த்தோமோ, நம்ம கண்ணால் பார்த்துட்டோம்னா தேவன் கடவுள் இல்லைங்கிற வரையறையை புதிய ஏற்பாடு தெளிவாக அந்த கருத்தை சொல்லுது. அந்த 1 தீமோத்தேயு 6:16 வசனத்துல தெளிவாக வருது. அப்ப இன்னைக்கு கிறிஸ்துவ மக்கள் இயேசு கிறிஸ்துவை கண்ணால் பார்த்த ஒருவரை கடவுளாக வச்சு வழிபடுறது, அவரிடத்துல கையேந்தி ஜெபிப்பது, பிரார்த்திப்பது எவ்வளவு பெரிய வழிகேடு, எவ்வளவு பெரிய அந்த அவங்களுடைய புதிய ஏற்பாடு வசனத்துக்கு முரணாக செயல்படுகிறார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி இது மாத்திரமில்லை, அந்த 1 தீமோத்தேயு 1:17 தேவன் அதர்சனமானவர், அவர் தரிசனமாக மாட்டார், அதர்சனமாக இருக்கக்கூடிய சொல்லி வருது. அந்த கருத்துக்கு முரணாக கிறிஸ்துவ மக்கள் இறை தூதராக வந்த தேவனுடைய செய்திகளை சொல்ல வந்த மனிதனாகிய இயேசு கண்களால் கண்ட மக்களுக்கு தரிசனமான இயேசு கிறிஸ்துவ அவன் இறைவனுக்கு சமமாக தேவனுக்கு சமமாக்கி வணங்கி வழிபடுறது எவ்வளவு பெரிய முரணான விஷயம், அவங்களுடைய வேதத்துக்கு முரணாக செயல்படுகிறாருங்கிற விஷயத்தையும் பார்த்தோம். அப்ப இந்த கண்ணால் கண்டவர்களை கடவுளாக வழிபடுறதுனால தான் இன்னைக்கு சிலைகளும் சிற்பங்களும் பார்க்குறோம் அதிகமாக இன்னைக்கு உலகத்தில் இருக்குது. இறைவனுக்கு இணையாக கற்பனைகளை உதிக்கப்பட்ட உருவங்கள்லாம் வரைஞ்சி வச்சு என்ன செய்றாங்க, வழிபடுறாங்க. இந்த சிலை வணக்கத்துக்கு மூலமே என்னன்னு சொன்னா இந்த மாதிரி வசனங்களை சிந்திக்காம இருக்கிறது தான் காரணம். உதாரணத்துக்கு கிறிஸ்துவ மக்கள் கையில வைத்திருக்கக்கூடிய பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு புத்தகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சிலை வணக்கத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு தடை இருக்குது, சிலை வணக்கத்தையும் விக்கிரக வணக்கத்தையும் எந்த அளவுக்கு அந்த வேதங்கள் தடை செஞ்சிருக்கிறது. இஸ்லாம் மதத்துல மட்டும் அது தடை இல்லை, கிறிஸ்துவர்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த வேதங்கள்லேயே விக்கிரக ஆராதனை சிலை வணக்கத்தை வன்மையாக தடுக்கப்பட்டது அந்த வேதங்கள்லேயே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனா, அதாவது பழைய ஏற்பாட்டில் லேவியராகமத்துல 19வது அதிகாரம் 4வது வசனத்துல தேவன் தனக்கு ஒரு சிலைகளை நட்டு நீ வணங்கக்கூடாதுங்கிற விஷயத்த தெளிவாக ஆணையிடுகிறார்.
விக்கிரகங்களை நாடாமலும் வார்க்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக, நான் உங்களாகிய கர்த்தர். கர்த்தர் தெளிவான நேரடியான வார்த்தை சொல்றாரு. லேவியராகமத்துல 19வது அதிகாரம் 4வது வசனத்துல, விக்கிரகங்களை நாடாமலும் வார்க்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இப்படி கட்டளையிட்டு இருக்கும் போது இன்னைக்கு கிறிஸ்துவ மக்கள் இந்த கட்டளையை மீறி எவ்வளவு இயேசு கிறிஸ்துவுக்கு விக்கிரகங்களை வடிச்சு வச்சிருக்கிறாங்க. விக்கிரகம் சொன்னா இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, ஆடு மாடு இதுகளை சிலையா செஞ்சுதான் வணங்கக்கூடாது, நாம இயேசு கிறிஸ்துவான சிலையா வச்சு வடிக்கணும்னு சொல்லிக்கொண்டு நியாயப்படுத்துறாங்க. ஒருபோதும் கிடையாது. விக்கிரகம் சிலைகள் என்றாலே அது கர்த்தர் தடுத்த விஷயம், தேவன் தடுத்த விஷயம். இன்னைக்கு கிறிஸ்துவ மக்கள் இன்னைக்கு எத்தனை அவங்களுடைய ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துடைய சிலைகளை எவ்வளவு உயர்ந்த உயர்ந்த வடிவங்களை சிலைகளாக வைத்து விக்கிரகங்களை வைத்து வழிபட்டு கொண்டு சிலுவைகளை வைத்து வணங்கி கொண்டு இருக்கிறாங்களே, இந்த வசனத்துக்கு எவ்வளவு முரண்பாடு. அதே மாதிரி ஏசாயா புத்தகத்திலையும் பார்க்குறோம். அதாவது ஏன்னா ஏசாயா புத்தகத்துல என்ன வருதுன்னு சொன்னா, மரத்தினாலான சிலைகளை வச்சு வழிபடுறாங்களா இல்லையா, அதை ஏசாயா தீர்க்கதரிசி எந்த அளவுக்கு அதை தடுத்திருக்காங்கிற விஷயத்த, அதாவது 44வது அதிகாரத்துல 15வது வசனத்திலிருந்து 19வது வசனத்துக்கு வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா தெளிவாக அவர் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. என்ன சொல்றாரு? அதாவது வந்து ஒரு மரத்தை நீங்க என்ன செய்றீங்க, எடுத்துட்டு கொண்டு வந்து அதனுடைய ஒரு பகுதியை வச்சு நீங்க அடுப்புல போட்டு எரிக்கிறீங்க, அதுல ரொட்டி சுடுறீங்க, நீங்க குளிர் காயிறீங்க, அதுல நிறைய சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. அதே மரத்துல இன்னொரு பகுதியை கொண்டு போய் நீங்க என்ன செய்யுங்க, சிலையாக வடிச்சு வச்சு வழிபடுறீங்களேப்பா, எவ்வளவு பெரிய ஒரு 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 நகைச்சுவான விஷயங்கிற மாதிரி என்ன செய்யற சொல்லி மக்களுக்கு அப்படி தலையில கொட்டினது மாதிரி என்ன செய்யறாரு சொல்றாரு. ஒரு பகுதியை கொண்டு வந்து அடுப்புல போட்டு எரிக்கிறீங்க, ஒரு பகுதியை கொண்டு சிலையா வச்சு வழிபட்டு ரட்சிப்பு கேடுங்கன்னு சொல்லி சிலைகள்கிட்ட கேட்கறீங்களே, அது எப்படி உங்களை ரட்சிக்கும் சொல்லி கேட்கிறார். அப்ப எந்த அளவுக்கு இந்த சிலையை வணக்கிறதுக்கு தடை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி உபாகமத்துல 5வது அதிகாரத்துல 8வது வசனத்துல கர்த்தர் சொல்றார், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். எந்த வானத்திலோ பூமியிலோ எங்கேயுமே எந்த ஒரு உருவத்தையும் எனக்கு சமமாக நீ ஆக்கி வணங்காதன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். இந்த வானம் பூமி இதுக்கு இடைப்பட்ட எந்த ஒரு உருவமா இருந்தாலும் எனக்கு சமமாக வச்சு வணங்காத அப்படின்னு சொன்னா, இல்ல இயேசு கிறிஸ்துடைய உருவம் வருமா இல்லையா? இந்த பூமியில வாழக்கூடிய மனிதர்கள் மனித உருவத்துல தான் இருக்காரு, அப்ப அந்த உருவத்தை வச்சு வழிபடலாமா? இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்துடைய உருவத்தை வச்சு வணங்குறதுக்கோ சிலை வச்சு வடிக்கிறதுக்கோ எவ்வளவு பெரிய தடை இருக்குங்கிற விஷயத்த விளங்க வேண்டும் சகோதரர்களே. அப்ப என்னன்னா, இந்த மாதிரி வசனங்கள் நிறைய பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல புதிய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விக்கிரக சிலை வணக்கத்துக்கும் இந்த உலகத்துல உருவம்.
வழிபெருக்கும் நிறைய தடைகளை வந்து பைபிளில் பார்க்குறோம். இது மாதிரி செயலை செய்யாதேன்னு சொல்லியிருக்கும் போது இந்த வசனங்களை கண்டும் காணாமல் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க சொன்னால், படைத்த இறைவனுக்கு, அதான் சர்வதிகார சர்வ வல்லமை உள்ள இறைவனுக்கு இந்த உலகத்தில் மனுஷன் என்ன செய்யறான், இந்த மாதிரி மனிதராக வந்து இறை தூதராக வந்த இயேசு கிறிஸ்துடைய உருவத்தை இன்னைக்கு சிலைகளாக வடித்து வச்சு, உருவங்களாக வரைஞ்சி வச்சு, போட்டா படத்தில் வச்சு இன்னைக்கு கிறிஸ்துவ வீடுகளை ஜெபிக்கிறாங்களே, இது எவ்வளோ பெரிய அந்த பைபிளுடைய வசனத்துக்கு முரணானதுங்கிற சிந்தித்து பார்க்க வேண்டும். அயன சோதனை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது அதே மாதிரி இந்து மதங்களில் எவ்வளோ பெரிய தடை இருக்குது பாருங்க. இந்து மதத்தில் அவங்களுடைய யஜுர்வேதம் 32வது அதிகாரம் 3வது ஸ்லோகத்தில் வருது. என்னன்னா, நதஸ்ய பிரதிமா அஸ்தி அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் 3வது ஸ்லோகத்தில் வருது. என்னன்னு சொன்னால், இந்த உலகத்தில் படைத்த இறைவனை நீங்கள் உருவப்படுத்த முடியாது, எதுக்கு சமமான உருவங்களாக வச்சு நீங்கள் வழிபடக்கூடாதுன்னு சொல்லி இந்த வசனம் தெளிவாக வருது. படைத்த இறைவன் படைப்பாளர் இருக்கானே, அவனை நீங்கள் உருவகிக்க முடியாது, அவனை எந்த ஒரு படைப்போடு ஒப்பிட்டு நீங்க சிலை வச்சு வணங்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வேதத்தை தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா யஜுர்வேதத்துல 40வது அதிகாரம் 8வது 9வது ஸ்லோகத்துல அந்தாதி பிரவிசந்தியே அசம்புத்தி முபாஸ்தேன்னு சொல்லி இந்த வசனத்துல வருது. என்ன வருதுன்னு சொன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகள் சிருஷ்டிகளுடைய உருவத்தை வச்சு வணங்குபவர்கள் மிகப்பெரிய இருளில் நுழைகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல இந்த ஸ்லோகத்துல வருது. இயற்கையான இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகள் சிருஷ்டிகளுடைய அந்த உருவங்களை செய்து வைத்து படைத்த இறைவனுக்கு சமமாக வழிபடக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு அறியாமையின் இருளிலும் புகுந்து விடுகிறார்கள் சொல்லி அந்த கருத்துப்பட அந்த வசனங்கள் இருக்குது. அதனால சகோதரர்களே, இந்த மாதிரியெல்லாம் இந்த சிலை வணக்கத்துக்கு எதிராக அந்த வேதங்கள்ல இருக்கும்போது இன்னைக்கு மக்கள் பார்க்கணும், படைத்த இறைவனுக்கு உலகத்துல உருவங்களையும் சிலைகளையும் சிற்பங்களையும் செய்து விட்டு வழிபடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய அறியாமை, எவ்வளவு பெரிய இருளுங்கிறது இந்த யஜுர்வேதத்துல 40வது அத்தியாயத்துல 8வது 9வது ஸ்லோகத்துல தெளிவாக வருது. அதனால சோலை விளங்க வேண்டும். அது மாத்திரமில்லைங்க, அந்த இந்து மத அறிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த சித்தர்கள் இருக்காங்களே, அந்த சித்தர்கள்லேயே வந்து முக்கியமான சித்தர் சிவவாக்கிய சித்தர். 18 வகை சித்தர் இருக்காங்க. அதுல சிவவாக்கிய சித்தர் எந்த அளவுக்கு சிலை வணக்கத்தை எதிர்த்து அவர் பாடியிருக்காருன்னு சொன்னா பாருங்க, அவர் என்ன பாடியிருக்காரு, நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புச்சம் சுற்றியே சுற்றி வந்து மொனமனன்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவங்கள் கரிச்சுவை அறியுமோ, ஓசை பெற்ற கல்லை உடைத்து உருக்கி நீ செய்கிறீர், வாசலில் பதித்த கல்லை மழுங்கவும் மிதிக்கிறீர், பூசை பெற்ற கல்லிலே பூவு நீரும் சுற்றி சாட்டுகிறீர், ஈசனுக்கு உகந்த கல் இரண்டு கல்லும் அல்லவே அப்படிங்கிறார்.
அதாவது இந்த சிலை வணக்கத்தை எந்த அளவுக்கு இந்த விக்கிரக ஆராதனையை அவர் வந்து எந்த அளவுக்கு சாடுறான்னு சொன்னா, நீ வந்து என்ன செய்யற, அந்த சிலைகிட்ட போய் கையேந்தி பிரச்சனையை சொல்ற, அது எப்படி அதை அறிஞ்சுக்கிறோம்? எப்படி ஒரு சட்டியில ஒரு பாத்திரத்துல நீங்க கரிச்சால்னா வைக்கிறோம், அந்த கரிச்சால்னாவுடைய ருசி அந்த சட்டிக்கும் அந்த கரண்டிக்கும் அதுல கிண்டக்கூடிய கரண்டிக்கும் எப்படி அந்த சுவை தெரியாதோ அதே மாதிரி பிரச்சனையை பத்தி அந்த சிலைகளுக்கு தெரியாது. அதுக்கு போய் கையேந்தி நீ முறையிடுறியே, அதுக்கு எப்படி அறியும் சொல்லி கேட்கிறார். ஒரு கல்லை உடைச்சு நீ வாசப்படியில போட்டு மிதிக்கிற, இன்னொரு கல்லை உடைச்சு சிலை செஞ்சு வைக்கிற, எப்படிப்பா சரியாங்கிற கருத்துப்படி அவர் பாடியிருக்கிறார். இது யாருடைய கருத்தும் இல்லை, சிவவாக்கிய சித்தன் சொல்லக்கூடிய அவருடைய அந்த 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 கருத்து. அதனால சகோதரர்களே, இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா, உண்மையான இறைவன் பக்கம் ஜனங்களை கொண்டு போய் சேர்க்கணும், உண்மையான கடவுளை அறிய வைக்கணும், உண்மையான படைப்பாளன் அந்த உண்மையான இறைவன் பக்கம் ஜனங்களுடைய கவனத்தை திருப்பணுங்கிற அந்த ஆதங்கத்திலிருந்து இதான் பாடியிருக்கிறாங்க. அப்ப வேதங்களையும் இந்த கிறிஸ்துவ மத வேதங்களையும் இந்து மத வேதங்களையும் பார்த்தா இறைவன் அவன் மனித கண்களால் பார்க்க முடியாதவன், அவன் இன்ன உருவத்துல இருக்காங்கிற யாரும் பார்க்கல, அவனுக்கு நீங்க உருவங்கள் செய்து வழிபடக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக வருது. அது மாத்திரம் சும்மா லாஜிக்கா நாமளே பேசுவோம். இந்த உலகத்துல ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், அந்த பஸ்ஸு சீட்டில் வந்து ஒரு டிரைவர் மாதிரி சிலையை வச்சு உட்கார வச்சிருக்காங்க. இப்போ சொல்றாங்க இந்த பஸ்ஸு ஓடும்னு சொல்லி யாராவது நம்பி ஏறுவாங்களா? என்னங்க சிலை வண்டி ஓட்டுங்க சொன்னா நம்ம நம்புவோமா? ஒரு சிலை வந்து பஸ்ஸை இயக்க முடியுமா? ஓட்டிட்டு போக முடியுமா? நம்பி யாரும் ஏறுவோமா? எவ்வளவு நம்ம பகுத்தறிவு நம்ம என்ன செய்வோம், நம்ம எப்படி பஸ்ஸை இயக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு சாதாரண சிலைகள் வந்து அகில உலகத்தை எப்படி இயக்க முடியும்? அகில உலகத்தை இயக்கம்னு சொன்னா அது எப்படி, அது எந்த விதமான ஒரு பார்க்கிற கண்களும் பேசக்கூடிய கேட்கக்கூடிய செவியும் பிடிக்கக்கூடிய கைகளும் நடக்கக்கூடிய கால்களும் இல்லாத சிலைகள் எப்படி உலகத்தை இயக்க முடியும் அப்படின்னு சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. அது மாத்திரம் இல்லை, ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அந்த டாக்டர் சீட்டில் ஒரு சிலை உட்காந்துருக்கு, அந்த சிலைகிட்ட போய் எனக்கு நோய் நொடின்னு சொல்லுவோமா? எனக்கு காய்ச்சல் அடிக்குது, வயிறு வலிக்குது, எனக்கு மாதிரி நோய் நொடியாக இருக்கும் சொல்லி அதை சொல்லுவோமா? என்னங்க டாக்டர் சீட்டில் சிலை உட்காந்து எப்படி சொல்ல முடியும்னு போயிடுவோம். ஆனால் அதே சிலைகிட்ட போய் என்ன செய்யணும், நம்ம குடும்ப நம்ம வாழ்க்கை பிரச்சனை, நம்முடைய மனசில் இருக்க கஷ்டங்கள், நம்முடைய பிரச்சனைகள்லாம் அந்த சிலைகிட்ட சொன்னால் நம்முடைய அந்த பிரச்சனையும் நம்முடைய பிரார்த்தனையும் செவியே இருக்குமா? செவியே இருக்கிற காதுகள் இருக்கா? பதிலளிக்கக்கூடிய வாய்கள் இருக்குதா? இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டும். இதைத்தான் இந்த யஜுர்வேதத்தில் 32வது அதிகாரத்தில் 3வது அந்த சுலோகத்தில் நதசிய பிரதிமாஸ்தின்னு சொல்லி அந்த வசனத்தை தெளிவாக சொல்லுது. கடவுளுக்கு நீங்கள் உருவப்படுத்தாதீங்க, கடவுளுக்கு உருவ வச்சு வணங்காதீங்கன்னு சொல்லுது. அதே மாதிரி யஜுர்வேதத்தில் 40வது அதிகாரத்தில் 8, 9வது சுலோகத்தில் அந்தாதி பிரவிசந்தி அசம்புத்தி முபாஸ்தே, நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகளை, சிருஷ்டிகளை, சிருஷ்டியுடைய உருவங்களை சிருஷ்டி கர்த்தாவுக்கு இணையாக வச்சு வணங்காதீங்கன்னு சொல்லி அந்த வேதங்கள்ல தடை இருக்குது. அதனால அப்படிப்பட்ட வேதங்கள்ல விஷயங்கள் சொல்லியிருக்கும் போது அதை அறியாத மக்களாக என்ன செய்யற உலகத்தில் இருக்கிறோம். எல்லாமே நல்லவங்க தான். உலகத்தில் வச்சு வணங்கக்கூடிய, சிலை வச்சு வணங்கக்கூடிய எல்லாம் நல்லவர்கள். உலகத்தில் இருக்கிற நல்லவங்களை நினைவு கூறுவதற்காக வேண்டி எப்படி நம்ம ஒரு நல்ல மனிதர்களை, தர்ம அதாவது வள்ளல்களை, கொடை வள்ளல்களை நினைவார்த்தமாக சிலை வைத்து அவங்கள கண்ணியப்படுத்துகிறோமோ, அது கண்ணியப்படுத்துறதுக்காண்டி வைக்கப்பட்ட சிலைகள் பிற்காலத்தில் அதுவே கடவுளாகி வணங்கக்கூடிய நிலைக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி தான் நம்ம என்ன சரிகிறோம். என்ன சோதனை, இறைவன் ஒருவன் தான், அவன் நமக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த ஆதி மூலம், அப்படிப்பட்ட தேவன், அப்படிப்பட்ட இறைவன், அப்படிப்பட்ட படைப்பாளன், அப்படிப்பட்ட கடவுள் ஒரே ஒருவன் தான். அவன் ரொம்ப நமக்கு அருகாமையில் இருக்கிறான். நம்மளை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய இறைவன். அவனிடத்துல நம்முடைய கஷ்டங்களையும் நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய மனசில் இருக்க வேதனைகளையும் கையேந்தி முறையிட்டால் அவன் உடனடியாக செவியேற்கிறான். உடனடியாக.